சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
உலக மக்களினுடைய எல்லா தேவைகளுக்காகவும் தவமிருந்து இறைவனிடத்திலே அளப்பெரிய வரத்தை பெற்றவள் Kamatchi Amman. Kamatchi Amman vilakku வழிபாடு மிகச் சிறந்தது, உத்தமமானது, மிக தொன்மையானது, பழமையானது. முழு மூச்சோடு இறங்கி செயல்பட செயல்பட வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களை எல்லாம் பெறலாம். குருவே சர்வலோகானாம் விஜரே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. வணக்கம். Kamatchi Amman விளக்கும் அந்த விளக்கினுடைய மகிமையை பற்றியெல்லாம் நாம் இப்பொழுது சிந்திக்கலாம் இருக்கிறோம். Trend Bhakthi சேனலுக்கு நேயர்களுக்கு என்னுடைய காலை வணக்கம். நல்ல விஷயங்களை வெளியே நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க கொடுக்க உங்கள் வாழ்விலும் நல்ல விஷயங்கள் வந்து சேரும். வெற்றி நிச்சயம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளர போலாம். Kamatchi Amman vilakku உலக மக்களினுடைய எல்லா தேவைகளுக்காகவும் தவமிருந்து இறைவனிடத்திலே அளப்பெரிய வரத்தை பெற்றவள் Kamatchi Amman. அப்படி தவம் இருந்த வேளையில் காமாட்சி அம்மனுக்குள் சகல தெய்வங்களும் வந்து ஒடுங்கியது. அதனால் இந்த அம்மனை வழிபட்டாலே எல்லா தெய்வங்களையும் வழிபட்டதற்கு சமானம். Kamatchi Amman vilakku வழிபாடு மிகச் சிறந்தது, உத்தமமானது, மிக தொன்மையானது, பழமையானது. அதனால் காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சி என்று மூன்று தெய்வங்களை வரிசைப்படுத்தி சொல்வார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு மதுரை மீனாட்சியும், மனமானது நல்ல பெரும்போக்கான சிந்தனையை சிந்திப்பதற்கும் உலக அளவிலே விரிவடைவதற்கும் விசாலாட்சி அம்மன் பெரிதும் துணையாக இருக்கிறார். காமம் என்றால் விருப்பம். காமம் என்றால் செக்ஸ் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. காமம் அப்படிங்கிற வார்த்தைக்கு சான்ஸ்கிரிட்டில் விருப்பங்கள்னு அர்த்தம். ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் உள்ள விருப்பங்களை பூர்த்தி செய்வதற்குரிய ஒரு தனிப்பட்ட தெய்வம் எது என்றால் இந்த உலகில் நாம் பார்க்க வேண்டிய விஷயம் Kamatchi Amman. மாங்காட்டிலே இருந்தால் மாங்காட்டு காமாட்சி, அதனால் காஞ்சியிலே இருந்தால் காஞ்சி காமாட்சி. காமக்கோடி அப்படின்னால் மனிதர்களுடைய எண்ணங்கள், விருப்பங்கள் கோடி கோடியாக இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரே மாதிரி விருப்பங்கள் இருப்பதில்லை. ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு வகையான விருப்பங்கள். அதையெல்லாம் பூர்த்தி செய்வதற்கு அப்படி ஒரு தெய்வம் இருக்கிறதா என்றால் அந்த தெய்வம்தான் Kamatchi Amman. அதனால் இந்த பூஜையை செய்கிறதுக்கு சூரிய உதயத்திற்கு முன்பு காலை 6 மணிக்கு முன்பே நம்முடைய வீட்டில் இந்த பூஜையை நடத்த வேண்டும். பெரும்பாலும் பிரம்ம முகூர்த்தம் மனிதர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய சிந்தனைகளை ஆகாயத்தோடு சுலபமாக தொடர்பு படுத்தி அவர்கள் வேண்டிய விரும்பிய ஒன்றை சுலபமாக அடைவதற்குரிய வழிமுறைகளை இணைக்கும். ஆகையினால் இந்த Kamatchi Amman வழிபாட்டை பற்றி தான் நாம் இப்போ சிந்திக்கிறோம். ஒரு மண்டல காலம் 48 நாட்களுக்குள் இந்த பூஜையை செய்ய செய்ய வாழ்வில் சகல சௌபாக்கியத்தை எல்லாம் பெறலாம். முழு நம்பிக்கையோடு இந்த பூஜையை நீங்கள் உங்கள் வீட்டில் தொடங்க வேண்டும். நீங்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாம் வெற்றி பெறும். இப்படிப்பட்ட நிலையில முழு மூச்சோடு இறங்கி செயல்பட செயல்பட வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களை எல்லாம் பெறலாம். ஆன்மீக ரீதியான பூஜையும் அதோடு ஒன்று சேரும் பொழுது உங்களுடைய பலம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் நினைத்தது நடக்கும், பலிக்கும். பல வருடங்களாக வாங்கிய கடனுக்கு வட்டி மட்டுமே கட்டி கொண்டு இருப்பவர்கள் வாழ்க்கையில் கூட வட்டி கட்ட முடியாமல் திணறி வருபவர்கள் கூட இந்த பூஜையை செய்தால் கூடிய சீக்கிரத்திலே அவர்களுக்கு அந்த kadan pirachanai ஒரு முடிவுக்கு வரும். அதாவது காமாட்சி விளக்கை அனுதினமும் ஏற்றுவதால் பலன்கள் எப்படி இருக்கும் என்கிற கேள்வி இருக்கு. அதற்கு பொட்டு வைத்து வணங்கக்கூடிய வழிபாடும் உண்டு. பொதுவாக நாம் எந்த தெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு இந்த Kamatchi Amman விளக்கை ஏற்றுகிறோமோ அந்த தெய்வம் அந்த விளக்கினில் இறங்கி வந்து நமக்கு வேண்டியதை எல்லாம் வாழ்க்கையில் கொடுக்கும். பக்தி மார்க்கத்தில் இன்னைக்கும் அது இருக்கிறது. கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்கிற கேள்விகளுக்கெல்லாம் அப்பால் அதிகாலை நேரத்தில் சூரியன் உதயமாவதற்கு முன் 3 மணியிலிருந்து 4:30 மணிக்குள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தேவர்கள் எல்லாரும் விழித்தெழுந்து யார் யாருக்கெல்லாம் எதையெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் ஈந்து உவந்து கொடுக்கக்கூடிய தன்மையிலே இருப்பார்களாம். விருத்தியாகும் என்று பொருள். அதற்கு குருவின் திருவருள் அதிகமாக இருக்கும். பொதுவாக அந்த நேரத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் ஒரு தனி மகத்துவமே உண்டு. வீட்டில் அனைத்து விதமான மங்களங்களும் உண்டாகும். இந்த விளக்கை ஏற்றுவதனால் குலம் தலைக்கும், கிரகதோஷங்கள் தீரும். மஞ்சள் கலந்த அரிசி, அதன் மேலே விரலி மஞ்சளை வரிசையை அடுக்கி அதன் மேலே இந்த காமாட்சி அம்மனை வைத்து நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் இரண்டையும் ஊற்றி அதில் மஞ்சள் கலந்த திரியை ஏற்றும் பொழுது நன்மை உண்டாகும், மங்களங்கள்லாம் உண்டாகும். ஒரு ஊரிலே 9 நவக்கிரகங்களுக்கு பதிலாக 9 விளக்குகளை ஏற்றி வைத்திருந்தார்கள். அப்படி ஏற்றி இருக்கிற பொழுது கேட்டேன், என்ன என்ற இந்த காமாட்சி அம்மனுக்கு கிரகங்களுடைய சக்தியை கூட வாங்கக்கூடிய ஆற்றல் உண்டு. நீங்கள் விளக்கு ஏற்றிட்டீங்கன்னா, ஒரு கிரகத்தை நினைச்சு விளக்கு ஏற்றுனீங்கன்னா அந்த கிரகங்களுடைய மங்களத்தன்மை அங்கு வந்து குடிகொள்ளும். இப்போ சூரியனுக்கு தசை நடக்கிறது, சூரியனால் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கவில்லை, சூரியன் நமக்கு ஜாதகத்திலே பலம் குறைந்திருக்கிறார், அதனால் பாவ கிரகங்களால் பார்க்கப்படுறார் அப்படின்னு இருந்தால் நீங்கள் கோதுமை தானியத்தை ஒரு தாம்பாளத்தில் நிரப்பலாம். அப்படி வசதி இல்லாதவர்கள் ஒரு பெரிய மண் மடக்கு, மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பெரிய பாத்திரமாக இருக்கும். இந்த மண்பானைக்கு நீர் பானையை ஊற்றி வச்சு அதை மூடி வைப்பாங்க. அந்த மாதிரி மூடியில் கீழே பசுஞ்சாணத்தை வைத்து அதன் மேலே அந்த மடக்கை வைத்து அதன் மீது கோதுமை தானியத்தை நிரப்பி அதன் மேலே என்ன செய்வார்கள் என்றால் இந்த விளக்கை, Kamatchi Amman விளக்கை ஏற்றுவார்கள். அப்படி விளக்கை ஏற்றுகிற பொழுது அதில் எந்த கிரகங்களுடைய தானியம் இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய மின் சக்தியை அது ஈர்க்கும். பொதுவாக நவக்கிரகங்களை பேலன்ஸ் பண்ணுவதற்கு சிவபெருமானால் உருவாக்கப்பட்டது தான் இந்த நவதானியம். ஈசனுடைய படைப்பிலே நவக்கிரகங்களை பேலன்ஸ் பண்ணுதல், கன்சோல் பண்ணுதல். அதற்காக என்னாகும் அப்படின்னா ஒரு நெகட்டிவ்னா ஒரு பாசிட்டிவ் வந்துடும். அப்போ பாதரசத்தன்மை அதில் இருக்கும். நவதானியங்களில் எடுத்துட்டிங்கன்னா பாலிச மினுமினுப்பாக இருக்கும். அதில் பாதரசத்தன்மை இருந்தால் தான். பாதரசத்தன்மை உள்ள ஒரு விஷயம் ஒரு சக்தியை சமப்படுத்தி கொண்டே இருக்கும். அதனால் கோதுமை தானியத்தை வைத்து அதன் மேல் விளக்கேற்றினால் விளக்கு எரிகிற பொழுது பஞ்சபூதங்களின் துணையோடு எரிகிற பொழுது சூரியனுடைய ஆற்றலை அதிகப்படுத்தும். பொதுவாக ஒருத்தருக்கு ஒரு சக்தி குறையுது என்றால் அந்த சக்தியை நாம் உடம்பில் ஆக்டிவேட் பண்ணி கொள்ள வேண்டும். இப்போ ஜாதகத்தில் சூரியன் சக்தி அதிகமாக இருக்குது அப்படின்னா அப்போ அதே சூரியனிடத்தில் போய் அந்த கோயில்களில் உள்ள கொடிமரத்தில் போய் கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணும் பொழுது நம்மிடத்தில் அளவுக்கு அதிகமான சக்தியானது நார்மலாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரம் நமக்கு சக்தி குறைவாக இருந்தால் அதே கோயில்களுக்கு போய் நாம் இறைவனை வணங்கி வழிபட்டு அங்கே அமர்ந்திருந்து அங்கே படுத்து நாம் இறைவனை கொடிமரத்துக்கிட்ட வணங்குற பொழுது நம்மிடத்தில் குறைவான உள்ள சக்திகளை இன்ஜெக்ட் பண்ணி நமக்கு முழுமைப்படுத்தி தருவார்கள். அதனால தான் பெண்களை ஏன் கோயிலுக்கு போக சொல்கிறார்கள் என்றால், அளவுக்கு மீறிய சக்தி அவர்களுக்குள் வந்துவிட்டால் அந்த சக்தியை குறைத்து கொள்வதற்கு அவர்களுக்கு கோவிலுக்கு போனால் பேலன்ஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் கிரகதோஷங்களை இப்படி நவதானியங்களை ஒவ்வொன்றாக வைத்துக்கொண்டு கிரகதோஷங்களை போக்கலாம். அதே போல் செல்வம் செழித்து வறுமை நீங்கணும் அப்படின்னா, செல்வம் செழிக்கணும்னா என்ன செய்யணும்? செண்பகப்பூ மரங்கள் பூவை வைத்து கொள்ளணும். அதே போல் என்ன செய்யணும் அப்படின்னா, நீல நிற சங்கு பூ இருக்கும், அந்த பூக்களை பரப்பி அதன் மேலே இந்த Kamatchi Amman விளக்கை வைக்கலாம். வன்னி மர இலையை ஒரு இதில் பரப்பி அதன் மேலே விளக்கு வைக்கலாம். அதெல்லாம் வருமானத்தை இருக்கும். உங்கள் ஜாதகத்திலே லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தினுடைய அதிபதி கெட்டு போய்விட்டால் வருமானம் வருவது தடையாகும். இரண்டாம் வீட்டில் ராகு, கேது, செவ்வாய் இது போன்ற கிரகங்கள் அமைந்து விட்டாலும் வருமானம் தடங்கள். அப்போ ஜோதிடர்கிட்ட நீங்கள் உங்கள் ஜாதகத்தை காட்டி எது எது ஆக்டிவேட் பண்ணணுமோ அதுக்குரிய தானியங்கள், அதற்குரிய பூக்கள், செடிகளை இடத்தில் நாம் இணைந்து கொண்டால் அந்த சக்தியானது வருமானத்தை ஈர்த்து கொடுக்கும். இப்படி செல்வம் செழித்து வறுமை நீங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வழக்குகள் வெற்றி அடையணும் அப்படின்னு கேட்டால் இலுப்பை எண்ணெயில் விளக்கு போடணும். தர்ப்பை பாயில் சின்னதாக கட் பண்ணி அதன் மேலே நவதானியங்களை பரப்பி விளக்கு ஏற்றலாம். அதை ஏற்றும் போது வழக்குகள் வெற்றி அடையும். பச்சரிசி மாவில் விளக்கு செஞ்சு அதில் விளக்கேற்றினாலும் பாவங்கள் தொலையும். நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் கூட விலகணும் அப்படின்னால் பூசணி தீபத்தில் பூசணிக்காயை வெட்டி அதன் மேலே மஞ்சள் குங்குமம் தடவி அந்த பூசணிக்காய் மேலே நீங்கள் இந்த காமாட்சி அம்மனை விளக்கேற்ற நன்மை உண்டாகும். அதனால் மறைமுகமான எதிர்ப்புகள்லாம் நீங்கள் வெற்றி பெறும். இந்த விளக்கை தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் எழுந்து குளித்து சுத்தமாக்கி சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் பண்ணி அரிசி மாவில் கோலம் போட்டு கொள்ளணும். அதற்கு பிறகு தான் கோலத்தின் மேலே ஒரு சிறிய தட்டை வைக்கணும். நான் சொன்ன மாதிரி பச்சரிசி கொட்டி அதன் மேலேயும் Kamatchi Amman விளக்கை வைக்கலாம். அந்த Kamatchi Amman விளக்கில் பெரும்பாலும் நெய் விட்டு தான் தாமரத்தண்டு திரி ஏற்றும் பொழுது அதற்கு நேராகத்தான் நீங்கள் உட்கார்ந்து கொண்டு கடன் சுமை குறைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தால் வெற்றி உண்டாகும். அதனால் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றால் குலதெய்வத்தையும் காமாட்சி அம்மனையும் மனதார 10 நிமிடங்கள் வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதன் பிறகு விளக்கை கையெடுத்து வணங்கிவிட்டு தூப தீபமெல்லாம் காண்பித்து அதுக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணி மணி அடித்து poojai செய்து வணங்கிவிட்டு ஆழ்ந்த அமைதியில் இருந்தால் போதும், உங்கள் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். பொட்டு வைத்தல் என்பது ஒரு முறை இருக்குது. தொடர்ந்து உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தில் Kamatchi Amman விளக்கை அலங்காரமெல்லாம் செய்து ஒரு பொட்டு வலது பக்கம் மேலே உச்சியில் இருந்து ஒரு பொட்டை வைத்து கொண்டே வந்து வலது பக்கமாக தலை உச்சியிலிருந்து பொட்டு சின்ன சின்ன பொட்டாக வச்சுக்கிட்டே வந்து கடைசியில் நிறைவடையும்படி செய்யணும். சாதாரணமாக ஒரு Kamatchi Amman படத்தை வாங்கி அம்பாளுடைய கிரீடத்திலிருந்து முகத்திலிருந்து காதிலிருந்து உடம்பினுடைய அவுட்டோர் பகுதி வரைக்கும் அப்படியே ஒவ்வொரு பொட்டாக வச்சுக்கிட்டே வந்து கடைசியில் அந்த கிரீடத்தில் போய் முடியணும். இந்த மாதிரி தொடர்ந்து செய்கிற பொழுது திருமண தடை விலகி இருக்கிறது, குழந்தை பாக்கியங்கள் கிடைத்திருக்கிறது, வீடு கட்ட வேண்டிய நன்மை இதற்கு, கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படுகின்ற சண்டை சச்சரவு பிரச்சனைகள் தீருகிறது, தந்தை கொடுக்க வேண்டிய சொத்து சுகங்கள், பூர்வ ஜென்மத்தில் உள்ள பிரச்சனைகள், இப்படி உறவுகளுக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள், அடிக்கடி வயிறு சம்பந்தப்பட்ட உபத்திரங்கள், நோய்கள், இதையெல்லாம் போக்குவதற்கு Kamatchi Amman துணை புரிவாள். இந்த வீடியோவை பாருங்கள். 1க்கு 2 முறை பார்த்து இதில் உள்ள நல்ல பலன்களை திரும்ப திரும்ப கேட்டு எழுதி வைத்துக்கொண்டு வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.